ஒரு காலத்தில் நம்ம வீட்டுக்கு விருந்தாளிகள் வந்தாலோ அல்லது நம்ம விருந்தாளியா சொந்தக்கார வீட்டுக்கு நம்ம போனாலோ அந்த வீட்டில் நம்ம கேட்கக்கூடிய கேள்வி, முசல்லா எங்கம்மா இருக்குது, குரான் எங்கே இருக்குது, கிபிலா எந்த சைடு இருக்குது, எங்கிட்ட பார்த்து முன்னோக்கி தொழுகுவது அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு கேள்வி வழக்கம் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி நம்ம சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனோம் அப்படின்னா எல்லாமே மாறி போச்சுங்க. வீட்டுக்கு போனால் செல்ஃபோன் சார்ஜர் எங்கே இருக்குது, வீட்டில் ஒய்ஃபை கனெக்ஷன் இருக்கா, மாடி மேலே போனால் நல்லா டவர் கிடைக்குமா, இது போன்ற கேள்விகளை நம்ம கேட்குறோம். இன்றைக்கி குரான் ஓதுவதில் தஸ்பீஹ் செய்கிறதுல கவனங்கள் நமக்கு ரொம்ப குறைஞ்சி போச்சு. இன்றைய ஆய்வறிக்கையின்படி ஒரு நாளைக்கு மொபைல் ஃபோனை ஒவ்வொரு மனிதனும் 2500 முறை டச் பண்ணுறான். ஆனால் நமக்காக இறக்கப்பட்ட அந்த குரானை நாம் ஒரு நாளைக்கு ஒரு தடவை கூட டச் பண்ணுறதுக்கு யோசிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்கோம். இந்த நாட்களை நாம் அதிகமாக குரானோடு கழிப்பதற்கு அல்லாஹு தாலா நாம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்தல் புரிவானாக.